மகர ராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி நாலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமைக்கு இந்த ராகு கேது பயிற்சி. இந்த மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் இடத்துல ராகு. திருவோண நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. இதில் அதிக கஷ்டங்கள் யார் யாருக்கு கூடியமான வரைக்கும் எதையும் மகர ராசி பொறுத்தளவுக்கு பழைய தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டங்கள்லாம் தீர்ந்து புதிய தொழில், புதிய நிறைய நல்ல விஷயங்கள், அந்த நஷ்டத்துலேருந்து வெளியில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள். ராகு கேது பூஜையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய திருவோண நட்சத்திரம் மகர ராசி சனிக்கிழமை வரும்போது நீங்கள் பண்ணுங்கள். சனிக்கிழமையில் ராகு கேதுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமையில் எத்தனை தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு சொன்னால், Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது மகர ராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி நாலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமைக்கு இந்த ராகு கேது பயிற்சி. இந்த மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் இடத்துல ராகு, அதாவது வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் நீங்கள், நல்ல வெற்றி, நிறைய நல்ல விஷயங்கள். திருவோண நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. இதில் அதிக கஷ்டங்கள் யார் யாருக்குன்னு கேட்டால் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி நிறையா பிரச்சனைகள். திருவோண நட்சத்திரம் மகர ராசி பாதிக்கு பாதி. புதிய முயற்சிகள், புதிய விஷயங்கள்லாம் நிறைய கைகூடும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், வாக்குஸ்தானம். பேசுறதுல நிதானிச்சு பேசுங்க, கோவப்பட்டு பேசாதீங்க, அவசரப்பட்டு சில விஷயங்கள் பேசாதீங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. வருமானம் சீராக வந்து கொண்டிருக்கும். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்திலாம் ஓரளவுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களை சுற்றி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். உங்களை உன்னிப்பாக ஒருத்தர் கவனிச்சுட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பாக சரியா என்ன ஏதுன்னு சில பேர் உங்களை உத்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். கண் சம்பந்தப்பட்டதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் இரட்டிப்பாகும். புது வீடு, வாகன யோகங்கள், அமைப்புகள், புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது, புதிய வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு நன்னா வரும். அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பிரச்சனைகள், உங்கள் உங்கள் மீது பொறாமை கொண்டு சில பேர் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. இந்த பொறாமை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்கிறதா, இல்லாத இருக்கிற இடம்லாம் கிடையாது. ஸோ இருக்கும். மூத்த சகோதரர்களோட கருத்து வேறுபாடு, மூத்த சகோதரர்களோட கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். சில நேரத்தில் வீண் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நமக்கு நம்ம சும்மாவே நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்றதுனா பிரச்சனை இல்லை. வேணும்னா நம்மளை எதிரையாவது கோத்து விட்டு போயிட்டாங்கன்னா அவ்வளோதான். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். கடன் முழுமையாக தீராட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பாதிப்புகள் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை தீர்த்துருவீங்க. கூடியமான வரைக்கும் எதையும் மகர ராசி பொறுத்தளவுக்கு பழைய தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டங்கள்லாம் தீர்ந்து புதிய தொழில், புதிய நிறைய நல்ல விஷயங்கள், அந்த நஷ்டத்துலேருந்து வெளியில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உத்தியோகத்தை பொறுத்த அளவுகளுக்கு சில பேருக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் சம்மந்தப்பட்டது சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும். இப்போ எடுத்திருக்கக்கூடிய மார்க்ஸ் எப்படின்னு எடுத்தோம்னா, இப்போ டென்த்தில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய மகர ராசியை பொறுத்தளவுக்கு மார்க்ஸ் வந்து கம்மி தான். த்ரீ நைன்ட்டிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் தான் வந்திருக்கு, அதுக்கு மேலே வரல. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னும் படிப்பில் கான்சன்ட்ரேட் வேணும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் போகிறீங்கன்னு சொன்னால் நிறைய நல்லா படிங்க. அதே போல் குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். வேலையும் பார்த்து குடும்பத்தையும் பார்த்து இப்போ குழந்தைகளையும் பார்த்து எல்லாத்தையும் பார்க்கணும்னு உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். கொஞ்சம் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே போல் திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். விவாகரத்து சம்பந்தமான நல்ல செய்திகள்லாம் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான நல்ல செய்திகள் வரும். வாகனம் சம்பந்தமான விஷயங்கள், புதிய வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய வாங்கக்கூடிய வாகனம் உண்டு. நாலு சக்கர வாகனம் கார்லாம் வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமாக இருக்கு. யாரை நம்பி நிறைய பணத்தை கொடுத்துட்டு உட்காந்துருக்காது. அப்புறம் உங்களுக்கு சமயத்துக்கு பணம் வரணும்னு நினச்சா வராது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மகர ராசி பொறுத்த அளவுக்கு நிறைய முருகப்பெருமான் வழிபாடு நிறைய பண்ணு. ராகு கேது பயிற்சியோடு சேர்த்து முருகப்பெருமான் வழிபாடு, விநாயகர் முருகன் ஒன்றா இருக்கிற மாதிரி படம் வாங்கி வைத்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விநாயகரும் முருகனும் மட்டும் ஒன்றா இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணி பாருங்க, உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெரியோர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு. இப்போ திருவோண நட்சத்திரம் மகர ராசி உங்கள் அம்மா இருக்காங்கன்னா அம்மாவுக்கு அதிகமான உடல்நிலை பாதிப்புகள் வரும். அம்மாவுக்கு மனசங்கடங்கள் நிறையா இருக்கும். அம்மாவுக்கு சில கவலைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா மகர ராசி பொறுத்தளவுக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி சில பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பிரச்சனைகள், சில பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பிரச்சனை, சில பேருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சில பிரச்சனைகள். இடம் மாறி இடம் மாறி இடம் மாறி மகர ராசி பொறுத்தளவுக்கு நிறைய விஷயங்கள்ல இது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, தடங்கள் ஆகிட்டே வரும். எனக்கு தெரிஞ்சு இப்போவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தடங்கள் ஆகிட்டு தான் இருக்குது. ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் இன்னும் கூடி வரல. குடும்பத்தில் ஏதாவது இப்போ இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பொண்ணு படிக்கிறாங்க, ஒரு பொண்ணு திருமணத்துக்கு இருக்காங்கன்னு சொன்னால், அந்த ஒரு பொண்ணு திருமணத்துக்கே சீக்கிரமாக அமைய மாட்டேங்குது. அதுவும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போ பார்க்குறாங்க, எல்லா இடத்துலையும் போய் பார்க்குறாங்க, மனசுக்கு திருப்தி ஏதாவது ஒரு விஷயம் அமையுமான்னு. சரி, அமையிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த பொண்ணு சம்மதிக்க மாட்டேங்குது. இதுவானாலே அவங்க அப்பாவுக்கு நிறைய மன கவலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சத்துருக்கள் அதிகம், எதிரிகள் ரொம்ப வேலையில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்ககிட்ட நல்லா பேசிட்டு இருப்பாங்க, பின்னாடி பிரச்சனைகளை உண்டு செய்து விட்டு போவார்கள். அதனால் வேலை இடத்துல யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, வேலை விஷயத்தில் யாரை நம்பி கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, அதே போல் பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்தில் யாரை நம்பி பணம் கொடுக்கணும், யாரை நம்பி பணம் கொடுக்கக்கூடாது, யாரை நம்பணும் நம்பக்கூடாதுங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருந்தால் தான் முடியும். உங்களுடைய தெளிவை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றும் முடியாது. ஒன்று. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போட்டிகள் இருக்குது, ஏகப்பட்ட போட்டி பொறாமைகள் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோ வியாபார சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் நிலுவையில் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி, ஒரு பெண் ஒரு புகுந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் மாமியார் நாத்தனார்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான உறவு இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனைங்க, ஏதாவது ஒரு சிறு சிறு சண்டைகள் வந்து மறையும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு எப்போதுமே இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலர் நகைகளை அடமானம் வைப்பார்கள். சில பேருக்கு பொருளாதார வகையில் கொஞ்சம் ஏற்றம் வந்தால் அப் டவுன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் ஏற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டவுன்ஸ் வரும், அப்புறம் திரும்ப அந்த இடத்த பிடிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இடத்த பிடிச்சி ஓரளவுக்கு பக்தி அதிகமாக இருக்கும். சில பேர் வெளியூர் பயணம் போவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிறைய சில வாய்ப்புகள், சில பேருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தேவைக்கு தேவைகளை கவனிக்காமல் விட்டு விடுவார்கள். குடும்பத்தில் என்ன தேவை, குடும்பத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறவங்க கலைத்துறையில் இருப்போம், குடும்பத்தை சில பேர் கவனிக்க மாட்டாங்க. அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, குடும்ப தேவையை கவனிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. எனவே குடும்பத்தை கவனிங்கள் முதல்ல எல்லாத்தையுமே, அப்புறமா ஒரு ஒரு விஷயமா சரியாக போகும். ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் சம்மந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பூஜையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய திருவோண நட்சத்திரம் மகர ராசி சனிக்கிழமை வரும்போது நீங்கள் பண்ணுங்கள். சனிக்கிழமையில் ராகு கேதுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமையில் எத்தனை தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு தீபம் ஏற்றுங்க. அஞ்சு தீபமாவது ஏற்றுங்க. அதாவது நான் சொல்கிற மாதிரி ஏற்றுங்க. அஞ்சு தீபம் நான் சொல்கிற மாதிரி அஞ்சு இந்த அஞ்சு கிரகத்துக்கு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்கள் வாழ்க்கை. சனி ராகு கேது இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அவ்வளோதான். அந்த பக்கம் குரு, இந்த பக்கம் செவ்வாய். அஞ்சு விளக்கு ஏற்றுங்க, அஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மகர ராசி பொறுத்தளவுக்கு நல்லா அமோகமாக வருவீங்க, எல்லாத்துலேயும் நல்ல ஒரு செழிப்போடு வருவீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராசிக்கே எடுத்துட்டோம்னு சொன்னால் எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லாயிருக்கும், கவலைப்பட எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை வரும். சரிங்களா? சுபம்.